Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்னடா பூ ஃபஸ்ட்டில் ஃப்ரண்ட்லேயே இருக்க பார்த்தீங்கன்னா, இது நம்ம செடி பூவுங்க, ஜாதி மல்லி. ஆக்சுவலாக பாப்பாவுக்கு எப்பயுமே கட்டி வைப்பேன். இன்றைக்கி ஆடி ஒன்றுங்க சரி கோத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்ம போன வருஷம் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி விநாயகர் வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி ஆடி ஒன்றுங்கிறனால தேங்காய் சுட்டு அந்த இடத்துல மஞ்சள் பிள்ளையார் வச்சு சாமி கும்பிட்றதுக்கோசரம் அந்த இடத்த க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்து தேங்காய் சுட போகிறோம். கணபதி நகர் ஒட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா இப்போ மூணு வருஷமாகவே நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் சேர்ந்து தேங்காய் சுட்டுட்ருக்கோம். விநாயகர் சதுர்த்தி, தேங்காய் சுடுறதுக்கு, தீபாவளிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கணபதி நகர் ஒன்று சேர்ந்துரும். ஒரு ஃபெஸ்டிவல்னாவே எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோம். ஏன்னா இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பத்து வீடு தான் இருக்குதா, அதனால் பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்துருவோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அங்கே நம்ம இருக்கிற வீடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு பக்கத்தில் அங்காளம்மன் வந்து இன்றைக்கி ஆடி ஒன்று இல்லையா, அதனால் பூஜை போட்டிருந்தாங்க. அங்கேயும் நான் சாமி கும்பிட்டு ஈவினிங் ஒரு மூணு மணி போல் இங்கே வந்தாச்சு அம்மா வீட்டுக்கு, மூளைக்கடைக்கு. இதுதான் பார்த்திங்கன்னா அம்மா வீடு. இது பக்கத்தில் நம்ம ஃப்ளாட் இருக்குங்க. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூணு வருஷமாகவே வந்து எல்லோரும் ஒன்றா தான் சேர்ந்து தேங்காய் சுட்டுட்ருக்கோம். ஒரு அஞ்சாறு வீட்டுக்காரங்க. ரேகா அவங்க அப்பாவும் தேங்காய் சுடணும், ஆடி ஒன்று வந்துட்டாவே அவரும் ஊருக்கு வந்துடுவார். ஏன்னா அவள் பிள்ளைங்களை வச்சிட்ருக்கா, ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தான் வந்து வருஷம் வருஷம் தேங்காய்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாரு அவங்களுக்கு. ஸோ ரேகா வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தேங்காய், அப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு மூணு தேங்காய், கோமதி வீட்டில் ஒரு மூணு தேங்காய், சுகந்தி அக்கா வீட்டில் ஒரு மூணு தேங்காய் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்து தேங்காய்க்கு மேலேயே எல்லாம் ஒன்றா சேர்ந்து நெருப்பு போட்டு ரொம்ப ஜாலியாக சுட்டுட்ருப்போம். ஆக்சுவலாக வந்து போன வருஷம் தேங்காய் சுடுறப்போ அந்த தேங்காய் வந்து வெடித்து ஜீவா மேலே விழுந்துருச்சு. அது பார்த்திங்கன்னா இப்போ இந்த டைம் எல்லோரும் வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க, போன வருஷமே ஜீவாண்ணா மேலே தேங்காய் வெடித்து விழுந்துருச்சு, இந்த டைம் பார்த்து சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா ரேகா இப்போ தான் எடுத்துகிட்டு வர்றா. ஆல்ரெடி அவங்க அப்பா பார்த்திங்கன்னா ரெண்டு தேங்காய் வச்சுருக்காரு, இவ ரெண்டு தேங்காய் கொண்டு வரா. கேத்தியும் பார்த்திங்கன்னா ரேகா வீட்டு தேங்காய் தான் சுட்டுருக்கான். நம்ம தேங்காய் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே சுட்டாச்சுங்க. நம்ம மூணு தேங்காய் சுட்டோம். கேத்திக்கு வந்து கொஞ்சம் ஃபீவராக, அதனால் கேத்தி தேங்காய் வந்து நான் சுட்டு கொடுத்துட்டேன். சுட்டு அங்கே ரெடியாக வச்சுருக்கோம். மழை வேற தூறிட்டே இருக்குது இந்த வருஷம். மழை தூறிட்டு இருக்கப்பயே நாங்கள் பார்த்திங்கன்னா தேங்காய் சுடுறோம். புகை நல்லா கண்ணுக்கே வருது, நிற்க முடியல. எல்லாம் ஈரத்துக்கு அதுக்கெல்லாம் நனைஞ்சிருச்சு மட்டையெல்லாம்.
நூடுல்ஸ்.
இப்படி ஒன்றா எல்லோரும் ஒன்று தான் சேர்ந்து தேங்காய் சுடுறப்ப செம்ம ஜாலியாக இருக்குங்க. ஆக்சுவலாக சுகந்தி அக்கா ஏன் போயிட்டாங்க அப்படின்னா, நம்ம அந்த இடத்துல க்ளீன் பண்ண வந்துச்சு இல்லையா, அங்கே பிள்ளையார் வைக்கணும். அதுக்கு அம்மா பார்த்திங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா பரத் தேங்காய் பிடுங்கிக்கிச்சு, பரத் தூக்கிட்டு ஓடுறான். கல்லுக்குச்சுங்க தேங்காய். அதனால் பார்த்திங்கன்னா போய் நல்லா டைட்டாக போட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு பரத் போயிட்டான். அவருங்க அம்மா வீட்டில் இருக்காங்க சுகந்தி அக்கா. அம்மா வந்து சுகந்தி அக்காவை பிள்ளையார் பிடிக்கிறதுக்கோசரம் கூப்பிட்டாங்க, அதனால் அங்கே போயிட்டாங்க. அவன் வேறு தேங்காய் கழண்டுக்கிச்சா, அதனால் மறுபடியும் கொடுவா எடுத்து சீவி மறுபடியும் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரத் போயிட்டான்.
பார்த்திங்கன்னா உதயரசி இப்போ தான் தேங்காய் கொண்டு வரோம், அவங்க வீட்டு தேங்காய். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு அஞ்சு வீட்டுக்காரங்க இந்த இடத்துல சொல்லுவோம். ஒரு வீட்டுக்காரங்க வரல, புது வீட்டுக்காரங்க வரல. நாங்கள் எப்பயுமே வந்து அஞ்சு வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவோம். செம்ம ஜாலியாக இருக்குங்க. தேங்காய் ஒன்றோட ஒன்று இடிச்சிக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு தேங்காய் சுடுறப்ப செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பரத் வந்து தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா டைட் பண்ணி கொண்டு வந்தான். ஆனால் அடிக்க முடியல, உட்கார முடியலன்னு சொல்லிட்டு ரேக்கா எந்திரிச்சிட்டான்.
என்ன பரத தேங்காய் அடியில
போன டைமே ஜீவன மூஞ்சி தெரிச்சுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எல்லாரும் அந்த சம்பவம் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
அந்த மட்டை இன்னொன்று எடுத்து போடு.
ஆ, வாங்க.
போடு, அடியில் அடி.
எடுங்க எடுங்க, மட்டை மட்டை போட்டான்.
மட்டை வைமா.
ஆ, போடு கண்ணு, போடு கண்ணு.
தேங்காய் தேங்காய் தூர சொல்லுங்க. இந்த இந்த டைம் சோனியாக்கா தேங்காய் எகிறு போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏய், ஆமா, வெடிச்சிருச்சு கோமதி இதுல சுனியா.
இங்கே
எது? ஆமா, பாரு, போனவனே வெடிச்சிட்டீங்களா?
ரெண்டுமே வெடிச்சிருச்சு.
சீ,
பாருங்க, நல்லா தெ- தெ- தெருக்கி விட்றாதீங்க.
ரெண்டுமே வெடிச்சிருச்சு.
அந்த மட்டை எடுத்து இந்தாண்ட தள்ளி விடு.
சிவானி.
அக்கா நான் வருங்க.
லட்சுக்குட்டி ஹாய் சொல்லு. லட்சுக்குட்டி ஹாய் சொல்லு. ஏய், ஹாய் சொல்லு.
இங்க பாய் சொல்லுக்கா கணபதி நகர்.
அதெல்லாம் வாய்ஸ் அப்புறம் கொடுத்துக்கலாம்.
இங்க வாடா, இங்க வா. ஏய், இங்க வரியாங்க?
டேய், அதுக்கு நீ பாட்டு
எங்கக்கா தேங்காய்? அட கடவுளே, நெருப்புல தேங்காய் தலைவரதா இருக்குது.
தேங்காய் இங்க உள்ள போயிடுச்சு. ஏது அக்கா தே- ஐயோ, எனக்கு வெயிட்டா இருக்கு. ஏய், பரத்த வெளிய வருது தண்ணி.
டக்கு டக்குன்னு முடிஞ்சு போகுது டக்கு.
வாங்க வச்சு.
மகா, அப்படியே ஒரு ஹெல்ப் பண்ணு மகா.
அந்த மட்டை இந்தாண்ட விடு.
செங்கல்.
அந்த மட்டை நீ மேலே ஏற்றி போடு நேரு நெருப்புல.
மோனனா, ஒரு மட்டை எடுத்து போடு மோனனா.
சானா அப்படியே வச்சுட்டு அங்கே போய் அந்த நாலு மட்டை
கண்ணா, அந்த மட்டை எடுத்து மேலே போடு கண்ணா.
அது ஒன்று தானே வச்சிருக்கிறேன், வச்சுட்டு போக மாட்டா. போய் நான் தூக்கிட்டு வர மாட்டேன் அப்படியே.
போட்டா போடு கண்ணா, அங்கேயே போட்டு போ.
மட்டை வாசல்ல கிடக்குது வெளியே.
இங்கே தூக்க தூக்க அடியில்.
ஏய், நாய் தான் தேங்காய் தூக்கி போடு போத.
அக்கா அப்படியே அடி வச்சு போடுங்கக்கா, சீக்கிரமா இதாயிரும்.
அங்கே நில்லு.
அதுதான் நில்லு சாமி. யார் தேங்காவும் வாசம் வரவே இல்லை.
ஒரு காய் வெடிச்சிக்கிச்சு. இந்த காய் வெடிச்சிக்கிச்சு.
அது ஏதோ தெருக்கி போட போறாங்கன்னு நினைக்கிறேன். சோனியாக்கா சோனியாக்கா தான் எகிரிட்டு இருக்குது.
இருங்க இருங்க, கம்மியா போடுங்க.
கம்மியாக போடு, கம்மியாக போடு.
ஆ, கம்மி கம்மியாக போனா உட்கார முடியாது அப்புறம்.
ஆ, ஆள் எரிச்சு விட்டுட்டு அப்புறமே நம்மளும் தூர போயிடலாமா?
முடிச்சு விட்ரு, எல்லாத்தையும் முடிச்சு விட்ருவோம்.
ஏன்னா மட்டை மட்டை ஏறிட்டு நம்மளும் ஓடி போயிடலாமா? தேங்காய் தூக்கிட்டு.
ரெண்டு காய் வெடிச்சிக்கிச்சு.
வயிற்றுக்கு வச்ச மாதிரி.
மேல தூக்கி பிடிங்க.
அக்கா தண்ணி எல்லாம், தாத்தா தண்ணி எல்லாம் வெளியே போகுது.
புடிங்க.
கை வலிக்குது சகனா, தூக்க முடியல.
வாய்ப்பே
அதுல ஒரு மட்டை எடுத்து போடு கண்ணா.
இதை மட்டும் இது கை வலிக்குதுக்கா.
தூக்கி போடு மேலே. கொண்டா இந்தாட கொண்டா போடு.
தேன் வச்சு ரொம்ப நேரம் பெட்டினா பத்தல.
ஒரு மட்டை
எடுத்துட்டு வந்து எடுத்து வந்து இந்தாண்ட போட்டிருந்தீங்கன்னா அப்பப்போ நம்ம தூக்கி போடலாம். அந்த பாட்டில தூக்கி போட முடியுமா இன்னைக்கு?
கொஞ்சம் ஆத்தல் கோச்சு வேசுங்க.
கொண்டா போடு போடு விட்ற போடு விடுற நடு சண்டையில் போடு.
ஆ.
அக்கா எதுக்கு எத்தனை மட்டத்தை பேசுண்டது?
வேக நாட இலக்கம் தம்பியை உங்களுக்கு நான் நச்சுட்டேன்.
அவ்வளோதான். இத்தனை அப்புறம் இத்தனை தேங்காய் வேகணும்ல, குபு குபுன்னு போட்டு.
ரே தம்பி தானிக்காது.
வேக விடுங்க.
முதல்ல ஒரு தேங்காய் புடிங்கல, வெயிட்டா இருக்குல்ல தூக்கு. அண்ணா வாங்கண்ணா, இது எடுத்து கொடுங்க.
தம்பி எல்லாம் அக்கா தலை மூச்செல்லாம் வெனக்காது திருப்பி கண்ட
சாமி பயங்கரமா அனல.
அவங்க அனல் தாண்டி. தம்பி உனக்கே காசு நீ நவுந்து போடா இவனே.
கேட்டி
கேட்டி அனல் எல்லாம் இருக்காது. ஐயா புசு புசா நீ பாம்பு மாதிரி.
மொகரி பாப்பாதே. ஏ புசு புசு சத்தம் தான் ஓடி போயிருங்க. அது யாருது? எதுக்கா? இது இது காமெடி. இது என்னது?
ஏன் நெருப்பு பிடிச்சிக்கிச்சு?
நீங்க மூணு பேரும் கொண்டு வந்தீங்க.
அக்கா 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 நீ மட்டும் மாட்டிக்க போடு பாப்பா. அப்படியே இருக்கட்டும்.
ஆ மொட்டை தெரியும்.
எல்லா தேங்காவும் பத்தி தான்.
மட்டை கொடுக்கட்டுமா?
என்னோட தேங்காய் எல்லாமே பத்தி தான் எரியுது.
ஆ
உக்காருவோங்க, உக்காட்டுமா? உங்களாலே தூக்க முடியல தானே?
ஆ சரி, பின்னாடி
போட்டுங்களா?
ஆஹா, என்னாச்சு?
போடு போடு ஏற்றி போடு போடு ஆடு போடு.
அப்படி போடு. வெரி குட். இப்போதான் கரெக்டான வேலை செஞ்சுக்கிறேன்.
இந்த சூடு ஏறினா போதும், எல்லா தேங்காயும் வந்துருது.
எனக்கு வந்து நெருப்பு நீங்களே தான் வச்சுக்கிறீங்க, அந்த பக்கம் அணைச்சு விடுங்க. அதானே வாகனம் நேரம் குண்டு போடுற மாதிரி.
மணியே மணி போது விடு. மணி பாஸ் போதும். ஏய் தவறடி.
ஆனா எங்க சொன்ன மாதிரி ஒரு.
ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் தேங்காய் சுட்டு ரெடி ஆகிடுச்சி. லைட்டாக மழை தூறல் வந்துட்டு தாங்க இருக்குது இன்னுமே. பார்த்திங்கன்னா இந்த இடம் க்ளீன் பண்ணி வச்சல ஃபஸ்ட்லேயே கட்டினாங்க. பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சுட்டு வரதுக்குள்ளே அம்மா பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாணி தெளித்து தலைவாழையில போட்டு மஞ்சள் பிள்ளையார் வச்சு பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா பிடிச்ச அருகம்புல், கருந்துளசி, செம்பருத்தி எல்லாம் வந்து பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக வந்து லா போன வருஷம் நம்ம அங்கே கிணத்து மேட்டில் வச்சோம். எங்கள் விநாயகர் சதுர்த்தப்ப எங்கள் விநாயகர் வச்சதுனால இங்கே முன்னாடியே இந்த வருஷம் நம்ம வச்சாச்சு பிள்ளையார். ஆக்சுவலாக இது கணபதி நகர் இல்லையா, கூடிய சீக்கிரம் ஒரு சின்ன பிள்ளையார் கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா செம்பருத்தி வச்சோன்னே பிள்ளையார் தெரியலைங்க. அதனால வந்து செம்பருத்தி எடுத்துகிட்டு கருகம்புல்லும் அருகம்புல்லும் துளசியும் மட்டும் வையுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் அம்மா வச்சாங்க.
பூஜை பண்ணுறதுக்கு யாரும் இல்லைங்க, அம்மா தான் இன்றைக்கி பூஜை பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தேங்காய் மண் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாலு பலவை எடுத்து போட்டு வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்களோட தேங்காய், இது கோமதியோடது, அது ரேக்கா வீட்டு தேங்காய். இன்னும் சகனா வீட்டு தேங்காவும் சுகந்திக்கா வீட்டு தேங்காவும் வரல. தீர்த்தம் பார்த்திங்கன்னா நரசம்ப தண்ணி கொண்டாந்து வச்சாச்சு. தேங்காய் பழம்லாம் வைக்கலைங்க, சூடம்பத்தி விளக்கு போட்டு சாமி கும்பிட்றோம், அவ்வளோதான் சிம்பிளாக. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் இந்த இடத்துல பிள்ளையார் பெருசாக வச்சு சாமி கும்பிடுவோம். அவங்க புதாரா இருக்கு பார்த்தீங்களா, அங்கே கிணறு இருக்குது, அந்த கிணத்து மேட்டில் தான் போன வருஷம் சாமி கும்பிட்டோம். இந்த வருஷம் அங்கே கொஞ்சம் முன்னாடியே லட்சு ஹாய் சொல்கிறா.
ஆஃப் பண்ணிட்டா.
ம், ஓகே, ஆஃப் பண்ணுங்க. அதாக்கா கொஞ்சம் நீர் தீனுச்சுங்கக்கா. நானும் இப்போ தீனுச்சுனாக்கா அதில் இருக்குதா சொல்லு. என்ன சகப்ப?
ஆ சரியாடா.
பிள்ளையார் தெரியுதா இல்லையா? இரு கண்ணு.
ஆ சூப்பர்.
இப்ப தெரியுதா?
ம் ம் ஜெகஜோதியாக பிள்ளையார் வச்சாச்சு.
பால் எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்கா கேத்தி? நல்லா இருக்கா?